வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி. இந்த சீரியல்ல பிரியாவுக்கு கல்யாண ஏற்பாடு அவசரமாக நடந்து வருகிறது. இதில் மாப்பிள்ளை நல்ல பிள்ளையாக வரதட்சணை வேண்டாம் என்று சொன்னது அடுத்த ட்விஸ்டாக இருக்கிறது. இன்றைய எபிசோட்ல பல்லவியின் கணக்குப்படி அனைத்து நடக்கும் நிலையில் விஸ்வநாதன் தன் குடும்பத்தினரிடம் இது குறித்து பேசுகிறார். மாப்பிள்ளை அனைவருக்கும் பிடித்ததால் கல்யாண ஏற்பாடு செய்யலாம் என ஒரு மனதாக பேசுகின்றனர். ஆனால் அர்ஜுன் எதற்கும் யோசித்து செய்யலாம் என்று சொல்ல பார்வதியும் அதையே தான் கூறுகிறார். உடனே தாய் கிழவி பார்வதியை வழக்கம் போல மட்டம் தட்டி பேசுகிறார். இதனால கடுப்பான அர்ஜுன் மனைவிக்கு சப்போர்ட் செய்து தாய் கிழவிக்கு நோஸ்கட் கொடுக்கிறார். இதனால பிரியா தான் எங்கே கல்யாணம் நடந்து விடுமோ என்ற பதட்டத்தில் இருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, அஜய் எப்படியாவது ஓரங்கட்டிவிட்டு தன் மகளுக்கு வேறு மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என மாமனார் சதித்திட்டம் போடுகிறார். மேலும் கல்யாண பேச்சால் நொந்து போயிருக்கும் பிரியாவை வேண்டும் என்று வெறுப்பேற்றுகிறார் பல்லவி. இப்படியாக இன்றைய எபிசோட் ஒளிபரப்பாக இருக்கிறது. இதில் அர்ஜுன் பார்வதி மட்டுமே பிரியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றனர். இதற்கிடையில இந்த வார ப்ரொமோவில் பிரியாவின் காதலுக்கு அர்ஜுன் பச்சை கொடி காட்டுவதும் விஸ்வநாதன் கல்யாண ஏற்பாடு செய்வதும் காட்டப்பட்டது. அந்த வகையில அப்பா மகன் எதிரெதிராக மாறப்போகிறார்கள். பல்லவியின் திட்டம் என்ன என்பது சுவாரஸ்யமான எபிசோடுகளாக ஒளிபரப்பாக உள்ளது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.